Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் javvarisi வச்சு நல்ல சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 10 டேஸ் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. நம்ம அதில் 2 கப் அளவுக்கு javvarisi எடுத்துக்கணும். 200 ml measuring கப்பில் 2 கப் javvarisi. javvarisi பார்த்திங்கன்னா நார்மல் nylon javvarisiயாக இல்லாமல் மாவு javvarisi எடுத்துக்கோங்க. இப்போ இந்த javvarisi வந்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். எண்ணெய் ரொம்ப ஓவர் ஹீட்டாக இருக்காமல் ஓரளவு மீடியம் சூடு இருந்தாலே போதும். இதில் நம்ம அந்த javvarisi உள்ளே சேர்த்துட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒரே பேட்சாக சேர்த்துறாமல் நான் ஒரு கப்பை ஃபஸ்ட்டு போட்டு பொரிச்சுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆனோடனே எடுத்துடலாம். நம்ம ரொம்ப நேரம் வைக்கணும்னு தேவையில்லை. லேசாக பொரிஞ்சு வந்தோடனே நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஒரு ஜல்லடியில் போட்டு நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா தட்டிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்ததுமே ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் எக்ஸஸாக எண்ணெய் இருந்தாலும் உங்களுக்கு அதில் வந்துடும். இப்போ ரெண்டாவது கப்பு javvarisi போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவது கப்பு javvarisi போடும்போது கொஞ்சம் எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு திரும்ப சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. இதையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு இதே எண்ணெயிலே நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கணும். அவல் கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி எடுத்துடாமல் நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக இருக்கிற அவலாக எடுத்துக்கோங்க. அவல் எண்ணெயில் போட்ட உடனே நல்லா மொறுமொறுன்னு பொரிஞ்சு வந்துடும். உடனே நம்ம இதை எடுத்துடலாம். இதையும் எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. 2 கப் javvarisiக்கு கரெக்டாக ஒரு கப் அளவு அவல் எடுத்தால் சரியாக இருக்கும். javvarisi அதிகமாக இருக்கிற மாதிரி அவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இதே எண்ணெயிலே வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதனால் போட்டோன்னே எடுத்துகிட்டு ஒருவேளை வறுக்காத வேர்க்கடலை எடுத்துருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டைம் கொடுத்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதே எண்ணெயிலே வந்து ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு லேசாக அந்த மாதிரி செவந்து வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதிலே நம்ம ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு பொரிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்தது எல்லாமே வந்து நல்லா ஓரளவு சூடு ஆறட்டும். சூடாக இருக்கும் போதே நம்ம மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. சூடு ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூடவே நம்ம வறுத்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே நம்ம வறுத்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு சாட் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மற்றபடி இது உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் குவான்டிட்டி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்த இந்த அவல் வந்து கொஞ்சம் உடையாத மாதிரி நல்லா அந்த மாதிரி மெதுவாக மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலா கலந்தோடனே கொஞ்சம் கூட சூடே இல்லாமல் நல்லா ஆறுனது ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா 10 டேஸ் வரைக்கும் கூட நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.